8 நிமிடத்தில் hoola ஹூப் வளையத்தை சுற்றி கொண்டே 100 ரூபிக்ஸ் கியூப் மூலம் இந்திய தேசிய கொடி செய்து புதிய உலக சாதனை படைத்த சிறுமி. சென்னையை சார்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கு பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சென்னை சார்ந்த குரு பிரபா ஷீலா பாண்டியராஜன் என்கின்ற சிறுமி 8 நிமிடம் 30 வினாடிகளில் hoola ஹூப் வளையத்தை சுற்றி கொண்டே 100 ரூபிக்ஸ் கியூப் மூலம் இந்திய தேசிய கொடி செய்து புதிய உலக சாதனையை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு சென்னை ஸ்மார்ட் யுகம் ஆக்டிவிட்டி அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம் தென்றல் மற்றும் இலக்கிய ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம் தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சென்னை சார்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் அல்போர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம் தென்றல் மற்றும் பிஎஸ்எஸ் புரொடக்ஷன் நிறுவனர் திருமதி பிரீத்தி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். 8 நிமிடத்தில் hoola ஹூப் வளையத்தை சுற்றி கொண்டே 100 ரூபிக்ஸ் கியூப் மூலம் இந்திய தேசிய கொடி செய்து புதிய உலக சாதனை படைத்த சிறுமிக்கு அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
பாண்டியராஜன் வந்து இந்த வளையத்தை அவங்க இடுப்புல சுத்திக்கிட்டு 100 பிளாக்ஸ் வந்து அவங்க பண்ண போறாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். 100 பிளாக மனப்பாடம் பண்றதே ஒரு தனித்திறமை வேணும். ஆனா 100 பிளாக 10 நிமிஷத்துல பண்ண போறேன்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக் கொள்றோம். நிறைய பேசல, அவங்க ஒழுங்கா செஞ்சு முடிக்கிட்டோம். உங்களுக்கான எல்லா உரைகளும் நான் வாழ்த்துக்களை வழங்க நான் விரும்புறேன். ஸோ ரெண்டு விதம் independent records plus group records நடக்க போகுது. பேரண்ட் எல்லாமே வந்து இவ்வளவு நாள் நம்ம வெயிட் பண்ணதுக்கான பலனை இந்த ஸ்டேஜ்ல பார்க்க போறோம். ஸோ அமைதியா நம்ம வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சப்போர்ட் கொடுப்போம். நன்றி.
எல்லாமே இந்தியன் ஃபிளாக்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னாச்சு? Careful, careful. Come on. அம்மா, கணினி.
சூப்பர்டா, சூப்பர்டா. Come on. Super Ammu, super Ammu, பண்ணு பண்ணு.
Super, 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 super.
Super Ammu, super, super, super. விட்டுறாத, விட்டுறாத. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு.
இவ்வளவு தூரம் வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. She seriously deserves a standing ovation here. எல்லா கிளாஸுக்கும் போவாங்க. அவ சிலம்பம் போறா, மரக்காணம் போறா, கியூப் என்கிட்ட படிக்கிறா. படிப்புல அவ என்கிட்ட என்னோட தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட், என்கிட்ட தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்ச ஸ்டூடெண்ட். இப்போ அவ நைன்த் படிக்கிறா. 6 இயர்ஸா நான் ஃபாலோ பண்ணி இந்த ரெக்கார்ட் அவ பண்ணியிருக்கா. This is not one day, two day. அவ பண்றாளோ இல்லையோ, அவங்க அம்மா அவ்வளோ ஃபாலோ பண்ணுவாங்க. மேம், எப்போ வைக்கிறீங்க, எப்போ வைக்கிறீங்க, அடுத்த லிஸ்ட்ல குரு பிரபா வேணும். இந்த ரெக்கார்ட்ல ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் நான் குரு பிரபா வைப்பேன் ப்ராமிஸ் பண்ணி, and she made it today. அந்த 8 மினிட்ஸ் 30 செகண்ட்ஸ் அவ எந்த ப்ராக்டிஸ்லயும் பண்ணல. எல்லா ப்ராக்டிஸ்லயும் அவ 9 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் தான் பண்ணா. Here she rocked, and I thank all the audience for motivating her. Thank you so much. என் குழந்தைக்காக நீங்க இவ்வளவு தூரம் நடந்திருக்கீங்க. You want to say something?
Thank you all. இது எல்லாமே என் அம்மா அப்பாக்காக.
பிறந்தோம் இறந்தோம் சும்மா வளர்ந்தோம்னு இருக்கக்கூடாது, கடுகளவுக்காச்சும் சாதிக்கணும்னு. இன்னைக்கு என் பொண்ணு குருபிரபா ஷீலா பாண்டியராஜனா மட்டும்தான் எல்லார் முன்னாடியும் தெரியணும்னு நினைச்சேன். தெரிய வச்சதுக்கு எஸ்பெஷலி ஐஸ்வர்யா மேம்க்கு thank you so much. Thank you எல்லாருக்குமே, thank you, thank you so much.
எல்லா ரெக்கார்ட்ஸ்க்குமே டபுள் டபுளா நடக்க போகுது, சைட் பை சைடா நடக்க போகுது. டைம்.
Hula hoop mama, அந்த dance. Okay, hula hoop in least time. Congratulation.
Ma'am எல்லாம் இங்க பாருங்க.
Madam, நீங்க இங்க வாங்க. அவங்க.